செயலாளர் லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி Air Chief Marshal Donald Perera மற்றும் முன்னாள் மேஜர் ஜெனரல்கள் இருவரிடமும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று வாக்குமூலம் பதிவு செய்தது. Air Chief Marshal Donald Perera மற்றும் முன்னாள் மேஜர் ஜெனரல்களான மனோ பெரேரா மற்றும் H M H A Herath ஆகியோரிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இன்று முற்பகல் நேரடி வாக்குமூலங்களை பதிவு செய்தனர். லசந்த விக்ரமதுங்கவின் கொலை இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் Major General H M H A Herath ஒன்றிணைந்த நடவடிக்கை தலைமையகத்தின் பணிப்பாளராகவும் மேஜர் ஜெனரல் மனோ பெரேரா கொழும்பு மாவட்ட நடவடிக்கை பணிப்பாளராகவும் செயற்பட்டார். இதற்கு முன்னர் இவர்கள் மூவரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வழங்கிய வாக்குமூலங்களில் காணப்பட்ட முரண்பாடு காரணமாக ஒன்றிணைந்த வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்கு இன்றைய தினம் அவர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர்.
ලසන්ත වික්‍රමතුංගගේ මේ ඝාතනය සම්බන්ධයෙන් සාක්ෂි දෙන්න සම්බන්ධයෙන් මේ මූලස්ථාන හිටියේ සී ඩී එස් මමයි දෙන්නම.
லசந்த விக்ரமதுங்க கொலை தொடர்பில் சாட்சியம் வழங்குவதற்கு வருகை தந்தோம். எமக்கு தெரிந்த தகவல்களை நாம் கூறினோம். எமக்கு எவ்வாறு தகவல் கிடைத்தது என்பதை நாங்கள் கூறினோம்.
ඉතින් අපි දෙන්න අපි අපි දෙන්න දන්න තොරතුරු තමයි ඇවිල්ලා කිව්වේ. අපිට කොහොමද පණිවිඩය හම්බුනේ කියලා තමයි පණිවිඩය කිව්වේ.
மீள அழைப்பு விடுக்கப்படுமா?
නැවත කැඳවීමක් තියෙනවද දන්නේ නැහැ. අපි දන්න දේවල් ඔක්කොම කිව්වා.
மீள அழைக்கப்படுமா என எமக்கு தெரியாது. நாம் அறிந்த விடயங்களை கூறினோம். இது தற்போது இழுத்தடிக்கப்படுகிறது. இழுத்தடிப்பு செய்வதற்கு ஒன்றுமில்லை. முன்னாள் மேஜர் ஜெனரல் மனோ பெரேராவை எமக்கு தகவல் வழங்கினார். அவருக்கு யார் தகவல் வழங்கினார் என கேட்பது பெரிய விடயம் ஒன்று அல்ல.
කවුද යාට පණිවිඩය කිව්වේ කියලා. මහ දෙයක් නෙවෙයි.
அவரும் அழைக்கப்பட்டிருந்தாரா?
එතුමා කැඳවලා
அவரும் அழைக்கப்பட்டிருந்தார். அவருக்கு நினைவில்லை என கூறினார். அவருக்கு யார் தகவல் வழங்கியது என எனது தலைமையகம் மற்றும் அவரின் தலைமையக அதிகாரிகளிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் வினவி பிரச்சினையை தீர்க்க முடியும். இராணுவத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளாகிய இவர்களுக்கு அவர்களின் தனித்துவத்தை பாதுகாக்கும் வகையில் வாகனத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள வளாகத்தினுள் பிரவேசிப்பதற்கான வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்தன. எனினும் அதனை நிராகரித்து Major General H M H A Herath வாகனத்தை வீதியில் நிறுத்திவிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்தார்.
සියරේ මේකනේ.
ඔව් ඔව්. පල්ලෙහා ඇතුලේ. ඇතුළටම යන්න.
මේ එතන හැමෝම ෆොටෝ මගේ.
ඔව්.
வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் வாகனத்தை திணைக்கள வளாகத்துக்குள் கொண்டு வருவதற்கு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருந்த போதிலும் Major General H M H A Herath நடந்து சென்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
මමයි මේ සී ඩී එස් උයි මනෝ පෙරේරා.
එයා කොයි පැත්තේ හිටියේ? අර පැත්තේ හිටියේ.
ඒ පැත්තේ යන්නද මම හිතන්නේ. මගේ වාහන අතේ මම යනවා.
හරි.